தான் வந்து தனி கட்சியா வரப்போறோம்னு சொன்னா முழு சப்போர்ட்டும் அவருக்கு தான் இருக்கும்.
இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும்.
அவர் ஒரு நல்ல மனதில் வரவேற்கிறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம்.
எனக்கு மட்டும் ஒரு நான் தமிழ் என்றதாலேயோ அல்லது உண்மையை சொல்லிட்டு என்றாலேயோ தெரியல.
அரசியல்ல வந்தா தான் இன்னும் கூட பிடிப்பாரு. இப்போ ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்து
கேட்டார்கள், சொந்த கட்சியா தனி கட்சியா?
ஏற்கனவே இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற எந்த ஒரு அரசியல்வாதியாலும் எந்த பிரயோசனமும் இல்லை. இவர் வந்து என்ன தெரியும் தானே போற.
காகம் கருப்புன்றதுக்காண்டி எல்லா கருப்பானதும் காகம் இல்லை.
ஆனா எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை, நம்ம ஒரு டவுட் இருந்தது, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது. இவர் அரசியல்ல ஈடுபடுறதுக்காகத்தான் நாங்க ஒரு எங்களோட மக்கள் மத்தியில நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம் எல்லாரும்.
அந்த வைத்திய மாஃபியாவோடய போராட முடியல. அரசியல் வந்து இதை விட பெரிய மாஃபியா, இதோட போராடுவாரா?
அதான்.
விக்னேஸ்வரன் ஐயா நல்ல பட்டயம் அடிச்சு கொண்டு பொட்டையம் வச்சு கொண்டு போன கிழமை சொன்னார், ரணிலோட சேர்ந்து அது கட்டாயம் ஒன் இயர் அவருக்கு எக்ஸ்ட்ராவா கொடுக்கத்தான் போகணும்.
நேரடி அரசியல் இறங்குவோம். குட் மார்னிங், நான் டாக்டர் Ramanathan Archchuna. ஒரு முக்கியமான விஷயம் ஒன்று லைவ்ல வந்து சொல்லுவோம்னு பார்த்தேன் நான். இன்றிலிருந்து என்னுடைய அரசியல் பிரவே பிரவேசம் இருக்கும். நான் ஒரு ஒரு நேர்மையான ஒரு ஒரு மக்களுடைய உண்மையான அரசியல்வாதியாக இருப்பேன். பெரும்பாலான மக்கள் என்ன சொல்கிறார்களோ அதை மட்டும் செய்கிற ஒரு அரசியல்வாதியாக இருப்பேன். அரசியலுக்குள் நான் போவேன். கேட்டார்கள், சொந்த கட்சியா தனி கட்சியா இல்லைன்னு சொல்லி. எப்பவுமே நான் என்று சொந்த கட்சியில் நிற்பேன், சொந்த காலில் தான் நிற்பேன். இன்னொரு அரசியல் கட்சிக்குள் போய் அவர்களுடன் சேர்ந்து அவர்களுடைய கொள்கைகளை மாற்றுவது என்னுடைய நோக்கம் இல்லை. மற்றது தனிப்பட்ட ரீதியாக என்னை ஒரு மெடிக்கல் ஆஃபீஸராக மாற்றி இருக்கக்கூடிய, அதாவது வந்து கிரேட் இப்போ எங்கள் பட்சில் இருபத்தி மூன்று பேருக்கும் அட்மினிஸ்ட்ரேஷன் கொடுத்து போட்டு எனக்கு மட்டும் ஒரு நான் தமிழ் என்றதாலேயோ அல்லது உண்மையை சொல்லிட்டு என்றாலேயோ தெரியல. நாங்கள் சந்திப்போம். அரசியலுக்கு வரணும் வரணும்னு கன பேர் கேட்டவ எனக்கு அரசியலுக்கு வர முதல் விருப்பம் இருக்கையில், பட் நேரடி அரசியலில் இறங்குவோம். நாங்கள் ஒரு அரசியல் கட்சி ஒன்றை உருவாக்குவோம். அதுக்கு வந்து படித்தவர்கள், மற்றது நாணயம் மிக்கவர்கள், இள இளைஞர்களை போட்டு வெளிநாட்டில் உள்ள மாதிரியான ஒரு அரசியல் ஒன்றை, உண்மையான அரசியல் ஒன்றை செய்வோம். அரசியல்வாதி என்று சொன்னோன்னே வளமையாக ஒன்று இருக்குது, காகம் கருப்புன்றதுக்காண்டி எல்லா கருப்பானதும் காகம் இல்லை. நாங்கள் அரசியலில் பார்த்துக்கொள்வோம். மற்றும் எனது வழக்கு பிரச்சனைகள் சம்பந்தமாகவும் மற்றது எதிர்காலத்தில் வார அரசியல் இதுகளுக்காண்டி மக்களுடைய குரலாக இருக்கிறபடியால் நீங்கள் உங்களுக்கு உண்மையான ஒரு நல்ல அரசியல்வாதி உங்களுக்கு வேணும். அதாவது உங்களுடைய குரலை கதைக்கிறதுக்கு நாங்கள் ரெண்டாயிரத்தி ஒன்பதுல இழந்ததிலிருந்து நாங்கள் ஒவ்வொரு நாளும் டியூட்டி அவர் வருவார் இவர் வருவார் நான் பார்த்து பார்த்து அழுகிற அந்த இதுகள் எல்லாத்தையும் மாற்றி நாங்கள் மறுபடியும் எங்களுடைய குரலை வந்து சர்வதேச ரீதியில் கொண்டு போகிறதுக்கு வந்து எனக்கு உதவி செய்யுங்கோ. நான் எப்போவுமே மக்களுண்ட குரலாக தான் இருப்பேன். முஸ்லீம் மக்களாக இருக்கட்டும், தமிழர்களாக இருக்கட்டும், தமிழ் பேசும் இனம், அது நாங்கள் ஒரு தமிழ் பேசும் இனம். என்னதான் இருந்தாலும் நாங்கள் ஒரு கொழும்புல போய் நிற்க ஒரு முஸ்லீமாக இருந்தாலும் சரி, தமிழாக இருந்தாலும் சரி, தமிழில் கதைக்கும் போது அந்த சந்தோஷம் வந்து உலகத்தில் எங்கேயுமே இல்லை. தமிழுக்கு அழகென்று பெயர். நாங்கள் அழகான ஒரு அரசியலை செய்வோம். நான் பெரும்பாலும் இருக்கிற அரசியல்வாதிகள் எல்லாரையும் அரவணைத்து கொண்டு நான் என்னுடைய தனிப்பயணம் போவதாகத்தான் முடிவெடுத்திருக்கிறேன். அதில் அவர் இவர் என்று சொல்லி பிரிப்பதாக இல்லை. அவர்கள் என்னோட சேர்ந்திருந்தால் ஒன்றாக போகலாம், இல்லை என்னை சுடுவதென்றால் தலையில் நேர சுடலாம். Thank you so much. நாங்கள் மீண்டும் இணைவோம். அதுக்கு என்னுடைய இந்த திருநூறை பார்த்து முஸ்லீம் மக்கள் வந்து இவர்கள் திடீரென்று இன்றுடன் திருநூறுடன் தோன்றினார் என்று சொல்லி எழுதிவிடுகிறார். ஆதலால் அனைத்து தமிழ் பேசும் முஸ்லிம் மக்களுக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும் முரஹமத்துல்லாஹி வபரகாத்து. Thank you. என்னுடைய தமிழ் நெஞ்சங்களுக்காக இனிய தமிழ் காலை வணக்கம். நான் ஒரு மதம் சார்ந்தவன் அல்ல, ஒரு இனம் சார்ந்தவன் இல்லை, நான் உங்களுடைய மகன். Thank you so much doctor Ramanathan Archchuna.
வணக்கம் அண்ணா.
வணக்கம்.
பாத்தீங்கன்னா நேற்று வந்து அர்ச்சுனா அவர்கள் வந்து அரசியல் பிரவேசம் உறுதி என்று சொல்லியிருக்கார். இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? அரசியலுக்கு வந்தா நீங்க ஆதரவு கொடுப்பீங்களா?
அதாவது தென்மராட்சி மக்கள் மத்தியில இவர் ஒரு டாக்டராக தான் நாங்கள் பார்த்து நாங்கள் இப்போ அவர் அரசியல் இறங்க நாங்களும் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு. ஏற்கனவே இங்க யாழ்ப்பாணத்துல இருக்கிற எந்த ஒரு அரசியல்வாதியாகவும் எந்த பிரயோசனமும் இல்லை. இவர் வந்து என்ன தெரியும் தானே போற சொல்லுங்க. நல்ல நல்ல வழியில போனா நல்ல மண்டன் நாங்கள் நினைக்கிறோம். ஆனாலும் கூடுதலான மக்கள் மத்தியில இவர் ஒரு டாக்டரா தான் பார்த்து நாங்களுடைய அரசியல்வாதிய.
பாத்தீங்கன்னா இந்த வைத்திய மாஃபியான்னு சொன்னது, அந்த வைத்திய மாஃபியாவோடய போராட முடியல. அரசியல் வந்து இதை விட பெரிய மாஃபியா, இதோட போராடு வேற.
அதான் அதான் ஏற்கனவே எவ்வளவு பிரச்சனைக்கு மத்தியில போய் கொண்டிருக்குது. சாவகச்சேரி டாக்டர் பிரச்சனைகள் போய் கொண்டிருக்க அரசியல்லே ஈடுபாடண்டா கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயமா தான் இருக்கு.
இதுலயே வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டுட்டேன், ஒழுங்கான தீர்வு கிடைக்க இல்லை.
ஆ கிடைக்கல.
அரசியல்ல வந்து அதுக்கான தீர்வுகளை பெற்றுக்கொள்ள முடியுமா இருக்கு?
கண்டிப்பா இருக்கு, கண்டிப்பா இருக்கான்னு தான் நினைக்கிறோம். என்னண்டா இங்கேயே கூடுதலா எவ்வளவோ செய்கிறோம்னு சொன்ன அரசியல்வாதி எங்களுடைய தமிழ் அரசியல்வாதியே ஒன்றுமே செய்யல. இனி வந்து இவர் செய்ய போறாரு. அதான் மக்கள் மத்தியில பிரச்சனை இப்ப.
அது கேட்டா நாங்க வளமையா எதிர்பார்த்தது ஏற்பாடு செய்த காரணம் என்று கேட்டா அவர் ஒரு நல்ல டாக்டரா இருக்கணும்னு ஆசைப்பட்டு போராட்டம் இருந்தாலும் ஒரு பிரயோசனம் இல்லை. அவர் மூன்று நாள் கடமையாச்சுன்னா அதுல மூன்று கன டாக்டர் வந்து வேலை செஞ்சாலும் அவர் தனியா மூன்று நாள் வேலை செய்திட்டா அது வந்து ஏன் மூன்று நாள் மற்ற டாக்டர் மேல் அப்படி வைத்தியசாலையில வந்து கடமை புரியலன்ட்டு அதுக்கு ஒரு கதை பேச்சும் ஒன்றும் இல்லை. அவைக்கு கொடுக்கணும் தண்டனையும் கொடுக்கல, இன்னும் இது வரைக்கும் கொடுக்கல. டாக்டருக்கு சும்மா தட்டினான்னு சொல்லினா அடிச்சது அடிச்சதோ தட்டினதோ ரெண்டு மூன்று அதுக்கு ஒரு தண்டனையும் அந்த டாக்டரும் கொடுக்கல. ஆஹ் இப்ப கடமை நாங்கள் இப்ப அந்த ஏற்பாட்டம் செய்ததில்ல ஒரு பிரயோசனம் இல்லாம மாதிரி. அது அது வந்து என்னன்னு கேட்டா டாக்டர் மட்டும் இல்ல, இது மக்களையே ஒரு ஏமாற்றம் மாதிரி ஏமாற்றம் மாதிரி இருக்குது. அப்ப அதால அவர் ஒன்றும் நல்ல டாக்டரா வரணும். நான் ஏற்கனவே இதுல வந்து கேட்க சொன்ன வார்த்தை என்னன்னு கேட்டா இவரை அரசியல்வாதி ஆக்குறதும் டாக்டர் ஆக்குறதும் அரசியல்வாதியின் கையிலையும் அரசாங்கத்தின் கையிலையும் இது வந்து அவையின் கையிலான் இருக்கு. ஆனால் இது வந்து அவரா வந்து இப்ப நான் எலெக்ஷன் தான் வந்து தனி கட்சி அவரை போறோம்னு சொன்னா முழு சப்போர்ட்டும் அவருக்கு தான் இருக்கு. அவர் டாக்டரா வந்தாலும் உங்களுக்கு ஒன்றுதான், அரசியல்வாதியா வந்தாலும் ஒன்றுதான்.
நீங்க கதைக்கிறாக்கள் என்ன சொல்லினா யாருக்கு சப்போர்ட் அனுப்பினா?
ஆஹ் அர்ச்சுனா அர்ச்சுனா டாக்டர் தான் நாங்கள் இப்ப எங்களை மாதிரி கன பேர் கதைக்கிறார்கள் எல்லாருமே அதைத்தான் எதிர்பார்க்கிறது. வந்து கேட்டா நாட்டுல ஜனங்களுக்கு நியாய நீதி கிடைக்கணும், அந்த டாக்டருக்கும் ஒரு நல்ல நியாய நீதி கிடைக்கணும். இவர் வந்து பெரிய ஆசை ஒண்ணும் கேட்கல, அதுதான் இதுதான் கேட்கல. மக்களோட மக்களை தான் மக்களுக்கு கடமை செய்து தங்களை ஒரு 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 கடவுளா வந்து நிக்கிற மாதிரி ஒரு நோயாளிக்கு வந்து சுகப்படுத்துறது கடவுள் தான். ஒரு டாக்டர் வந்து கடவுள். அவர் வந்து மக்கள் பக்கம் நிக்க மக்கள் அவற்ற பக்கம் தான் நிக்கணும், நிப்பினா நான் கூட அதைத்தான் செய்வேன். இப்ப முழு ஆதரவும் இப்ப இவ வந்து ஆஹ் என்ன சொல்ற, அரசாங்கம் வந்து ஒவ்வொன்றும் ஒரு நியாய நிதி இல்லை. மக்களுக்கு ஓட்டு போடுறது முழுக்க மக்கள் கையிலான் இருக்கு. அது அவன் உரிமை. அந்த உரிமை யாரும் தடுக்கல. முழு ஓட்டும் அவருக்கு தான் போகும்.
ஓ இந்த டாக்டர்கிட்ட ஆரம்ப செயல்பாடை நாங்க பாக்குற போது எங்கட தென்மராட்சி மக்களுக்காக உண்மையில ஒரு குரல் கொடுக்கிற மனுஷனை தான் இருக்குதுன்னு நாங்கள் அந்த அந்த கர்த்தால நான் வயசு அறுபத்தொன்பது எழுபது வயசு எத்தனையோ கர்த்தால நான் சந்திச்சிருப்பேன். இந்த கர்த்தாலுக்கு ஒரு முன்னுரிமையாக நான் அதில் ஈடுபட வேணும்னு சொல்லி உண்மையில நான் போய் எழுந்தேன். நான் அதே சமயம் இந்த இது என்ன பார்க்கலாம், அதே நேரம் எனக்கு ஒரு போட்டி கூட கொடுத்திருந்தேன். நான் இந்த அர்ச்சுனா டாக்டர் அவருக்கு போட்டி எப்பவும் பார்க்கலாம். அர்ச்சுனா டாக்டரிடம் அவருடைய இது எல்லாம் பிடிச்சு கொண்டுதான் அவருக்கு கீழே இருந்த டாக்டர்ஸ் மாதிரி குறை சொன்ன டாக்டர்ஸ் மாதிரி இலங்கையில எந்த ஒரு பிரதேசத்துல போனாலும் மக்கள் எதிர்க்க வேணும் என்று சொல்லி நான் போட்டி கொடுத்தேன். ஆனால் இப்ப நீங்கள் அரசியல்ல ஈடுபட போன்று நேற்று எதுவும் சொன்னதாக நீங்கள் சொல்றீர்கள். நானும் டிவியில பாக்குறது கூட வழக்கம். சஜித் பிரேமதாசோட படம் எடுத்து பாராளுமன்றத்துக்கு போனதாக நேற்று நான் டிவியில சக்தி டிவியில பார்த்திருக்கிறேன். ஆனா எங்களுக்கு ஒரு சின்ன ஒரு நம்பிக்கை, நம்ம ஒரு டவுட் இருந்தது, எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருந்தது இவர் அரசியல்ல ஈடுபடுறதுக்காகத்தான் நாங்க ஒரு எங்களோட மக்கள் மத்தியில நாங்கள் கலந்துரையாடி இருக்கிறோம். எல்லாரும் நாங்க எங்க ஃப்ரெண்ட்ஸோட கலந்துருக்கிறோம். வேண்டாம், இவர் திடீரென்று இப்படி ஒரு பிரச்சனை இருக்கிற ஒரு அரசியலுக்கு வாரத்துக்காக ஒன்று கேட்டதை நாங்கள் அந்த எங்களுக்குள்ள டிஸ்கஸ் பண்ணி நாங்கள் எடுத்த முடிவு. ஆனால் இப்ப அவர் திரும்பி அரசியலுக்கு ஒரு குறுகிய காலத்துக்கு, அதாவது ஒரு ஒன் மந்த், இப்ப ஒரு மாச காலம் ஆகியல, ஒரு மாச காலத்துக்குள்ள திடீரென்று ஒரு முடிவெடுத்து அரசியல்ல இறங்குறேன்னு சொல்லிக்க எங்களுக்கு அதுல ஒரு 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 பிரச்சனைக்குரிய இடமா தான் நாங்கள் அதை கருத வேண்டி இருக்குது. என்னன்னு சொன்னா உண்மையில மக்கள் மத்திய மக்களுக்காக தான் இது ஆஸ்பத்திரி கொடுத்த பொருட்களை களவாடி வேற டாக்டர்ஸ் மேல அங்க கொடுத்து இங்க கொடுத்து எல்லாம் பல பல இதெல்லாம் கேள்விப்பட்டிருக்கோம். நம்ம எல்லாரும் கேள்விப்பட்டிருப்போம். நான் தனிப்பட்ட முறை சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. ஆனா இப்ப அரசியல் வர்றதுன்னு சொல்லிக்க நாங்கள் அதை ஒரு கொஞ்சம் யோசிக்க வேண்டித்தான் இருக்கு. உண்மையில மக்கள் மத்திக்காக இப்படி செய்தாரா, இல்ல அரசியல்ல செல்வாக்கு பயன்படுத்துறதுக்காக இப்படி செய்தாரா, இல்ல அவருக்காக நான் அரசியல்வாதி கட்சி அரசியல்வாதி தங்களுக்கு செல்வாக்கு செய்யல, நான் ஒரு அரசியல்வாதி அவரோடு நான் தனிப்பட்ட அப்படி எல்லாம் ஒரு குறுகிய காலத்துக்குள்ள அது தற்சமயம் அவருக்கு அரசியல்ல வேற விரும்பி இருந்தாலும் கூட இந்த பிரச்சனை ஒரு முடிவுக்கு கொண்டு வந்து நெக்ஸ்ட் இயர், அதாவது வந்து இப்ப இப்ப ஜனாதிபதி எலெக்ஷன், இந்த எலெக்ஷன்ல விளையாடியும் பாராளுமன்ற எலெக்ஷனுக்கு காலங்கள் இருக்குது, அதுக்கு வேண்டாம் அவர் ஒரு ட்ரை பண்ணியிருக்கலாம். குறுகிய காலம் ஒரு ஒன் மந்த்துக்குள்ள திடீரென்று இப்படி ஒரு போராட்ட காலத்துல எப்படி செய்ய மக்கள் ஆதரவு எடுத்துட்டு மக்கள் ஆதரவு எடுத்துட்டு என்று சொல்லி போட்டு டக்குண்டு ஒரு தேர்தலில் குதிக்கிறேன் என்று சொல்லி கலைக்கிறது, அரசியல் ஈடுபட போன்னு சொல்றது எங்களுக்கு ஒரு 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 விருப்பத்தன்மையா தெரியல. அது அதை அதை நாங்க கொஞ்சம் யோசிச்சுதான் சொல்லணும். அதுக்காக நாங்கள் அவர் செய்யறதை கண்டிக்கிறதோ அப்படியோ நான் விரும்பல. இப்படி நாங்கள் அதில் திங்க் பண்ணத்தான் வேணும். ஆனா என்ன யார் அரசியலை குதிச்சாலும் பிரச்சனை இல்லை. நாங்கள் மக்கள் மத்தியில மக்கள் கொடுக்கிற செல்வாக்கு தான் எவராவது முன்னுக்கு வரலாம். ரணிலா இருக்கலாம், கோத்தபாயா இருக்கலாம், எவரா இருக்கலாம். உங்களுக்கு டோன் பரையில சிறிதரனா இருக்கலாம். இந்த சாதாரணமாக சொல்ல போனால் நீதவான் ஐயா வந்து ஒரு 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 அதாவது வந்து ரணில் என்ற அரசாங்கம் ரணிலை பற்றி நாங்கள் கேள்விப்பட்டது ஒரு தந்திரவாதி. அது இன்றைக்கு நேற்றில் நாங்கள் யுத்த காலத்தில் இருந்த காலத்துல பேச்சுவார்த்தைக்கு வந்தாலும் கூட அப்படியெல்லாம் நாங்கள் இப்ப எழுபது வயசுலேயே உழுவ கண்டிருப்போம். அதுக்குள்ளேயும் கூட சிக்கப்பட்ட மாதிரி இவர் எங்களுக்கு என்ன பேர், அவருக்கு நீதவான் ஐயாவுக்கு பேர் விக்னேஸ்வரன் ஐயா. நல்ல பட்டயம் அடிச்சு கொண்டு பொட்டையம் வச்சு கொண்டு போன கிழமை சொன்னார் ரணிலோட சேர்ந்து அது கட்டாயம் ஒன் இயர் அவருக்கு எக்ஸ்ட்ராவா கொடுக்கத்தான் போகணும், கொடுத்தாத்தான் அவர் முன்னுக்கு வரலாம், எங்களை எல்லாம் பாதிக்கலாம் என்று. அவர் படிச்சிருக்கலாம், நீதவானா இருக்கலாம், எங்களுக்கு டோன் பண்ணி அதை பற்றி கவலை இல்லை. ஆனா மக்கள் மத்தியில மக்களை பற்றி கொஞ்சம் சிந்திக்கிறவன் தான் எங்களுக்கு அரசியல்வாதியில அரசியலுக்கு வேற வேணும். அதாவது வந்து அவர் அப்படி ஒரு வருஷம் என்ன எக்ஸ்ட்ராவா கொடுக்கும்னு சொல்லி போட்டு இன்றைக்கு தமிழ் கூட்டமைப்பு அவங்க சங்களுக்குள்ள சேர்ந்து ஒரு கூட்டமைப்பு ஸ்ரீதரன் கூட சேர்ந்து எல்லாம் செய்து போட்டு அவரை தலைமை புடமாக்கி அவரை கொண்டு வந்து விட்டு பேச்சுவார்த்தை செய்கிறார்கள். தங்களும் பின்னால வாங்க, நான் உங்களுக்கு உதவி செய்றேன் என்னன்னு போன கிழமை அவர் எங்களுக்கு சொல்றார், ரணிலோட சேர்ந்து நாங்க ஒரு வருஷம் அவருக்கு சம்மத்தம் கொடுப்போம். இன்றைக்கு அவர் கூடாது, நாங்கள் இப்ப தமிழ் மக்களுக்கு ஒரு எலெக்ஷன், நாங்கள் தனிப்பட்ட ஒரு ஜனாதிபதி எலெக்ஷன் ஏற்பட கேட்பார் அவர். ஆனா அவர் நிக்கலாம், அவர் பொட்ட பட்டயம் அடிச்சு கொண்டு பொட்டையம் வச்சு கொண்டு மக்கள் மத்தியில வந்து எங்களோட பிரச்சாரம் செய்து கேட்பாருன்னா நாங்க எடுத்துக்க எடுத்துக்க இப்ப எங்களுக்கு டோன் பரி மக்கள் மத்தியில மக்கள் பிரச்சனை அவர் என்னன்னு ரணிலோட ஒரு வருஷம் ஒரு வருஷம் ரெண்டு வருஷம் முன்னே என்ன சொல்றாரு எடுத்தோடனே எல்லாரும் சொல்றேன் என்ன, பெட்ரோல் கியூல இருந்தாங்க, கேஸ் கியூல இருந்தாங்க, அதுல கியூல இருந்தாங்க, அதுல கியூ வந்து என்ன யாரு அரசாங்கம் கொடுத்தா வெளிநாடு காசு கொடுத்து மக்கள் கொடுத்துருக்க அவ்வளவு அவ்வளவு தாக்கத்தை மக்கள் பொறுப்படுத்திருக்காரு. நூறு நூற்றம்பது நூறு ரூபாய்க்கு தேடி சில நானூறு ரூபாய்க்கு நாங்க அடிச்சு வாகனம் ஓடி இருக்கிறோம். அஞ்சூறு ரூபா அறுநூறு ரூபா ஆயிரம் ரூபா கட்டின எலக்ட்ரிசிட்டி போட பத்தாயிரம் பன்னிரெண்டாயிரம் கட்டி இருக்கிறோம். நாங்க இந்த டூ இயர்ஸ்ல கட்டின காசு எத்தனை மில்லியன் கணக்குல கட்டியிருக்கோம் மக்கள். அப்ப அதை வச்சு கொண்டு அவர்கள் ஏதோ செய்து போட்டோம் என்று சொல்லி இந்த அரசியல்வாதி எங்கள் தமிழ் அரசியல்வாதி கூட அவருக்கு பின்னால் கழிச்சது எங்களுக்கு அவரை சரியா வன்மையாக கண்டிக்கிறோம். விக்னேஸ்வரன் ஐயா நான் நான் தனிப்பட்ட முறையில் இருந்தா கூட போன கிழமை அப்படி ரணிலோட கதைக்கிறேன், அப்புறம் இன்றைக்கு வந்து சொல்ல தான் எங்களை கூட்டணி சேர்ந்திருக்கிற மக்கள் வாங்க. இது என்ன படிச்ச மனுஷன் அப்படி கலைக்கிறார். அது பாராளுமன்றத்தில் எங்க காய்ச்சிருக்கு. நம்ம அந்த நியூஸ் கேட்க காட்டுனா இது சம்பந்தமாக மனோ கணேசன் கூட காய்ச்சிருக்கார். என்ன விக்னேஸ்வரன் ஐயா போன கிழமை இப்படி கதைக்கிறார், இந்த கிழமை கூட்டமைப்போட சேர்ந்து எல்லாருமா சேர்ந்து ஒரு புறம்பார் கட்சி ஒண்ணு வச்சு தங்களை பின்னால வாங்க, தாங்கள் இதெல்லாம் டூ மச், இதெல்லாம் தேவையில்லாதவர்கள். எந்த ஒரு யாரம் இருந்தாலும் இந்த மக்கள் மத்தியில வந்து கதைக்கலாம், வெளியில இந்த கட்சி வேலை இல்லை. மக்கள் மத்தியில வந்தா மக்கள் சரியான தீர்ப்பு இப்ப கொடுக்கறதான் தீர்மானிச்சிருக்கிறார். அரசியல்வாதி எல்லாம் சும்மா பம்மாத்தி வேலை, நாங்கள் அதை விரும்பல. எங்களுக்கு இது வேற காலம் இந்த அரசியல்வாதி உங்களுக்கு முன்னுக்கு எனக்கு முன்னுக்கு வரலாம், ஏதாவது செய்திருக்கணும்னு சொல்லட்டும் பாப்போம். ஒரு வேலை வாய்ப்பு இல்லை, சும்மா எல்லாம் வருவாங்க கலைப்பாங்க. அப்புறம் பார்லிமெண்ட்ல வந்து டைம் அப் டைம் அப் பொழுது கொள்வாங்க. என்ன ஒரு தம்பா நீங்க எங்கள்ட்ட இங்க வந்து போர்டு கேட்டவர் தான் கேட்டுட்டு என்ன செய்யறார் பாராளுமன்றத்துல இந்த பதவி அது சபாநாயகர் சபாநாயகர் போல வை வைஸ் சபாநாயகரா போவாருன்னா உதவிதான் போனா டைம் அப் டைம் அப் போனா அது எங்களுக்கு ஒரு என்ன பிரச்சனை, எங்களுக்கு என்ன செய்தார், என்ன செய்தீங்கள்? ஒரு நாலு பேருக்கு வேலை வாய்ப்பு கொடுத்தீங்களா, போனீங்களா, வந்து ஒன்றும் இல்லை, சும்மா தங்கட தங்கட வேலையை பார்த்து கொண்டு இருப்பினும். ஆனா இந்த முறை நாங்க சரியான ஒரு அடி அடிக்கிறதாக தீர்மானிச்சிருக்கிறோம். பாப்போம்.
இப்பவே அவரை பற்றி ஒரு டாக்டரா இருந்துகண்டு அவர் இயக்கத்துல இருந்த மாதிரி எல்லாத்தையும் போட்டு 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 ஒவ்வொரு ஒரு படங்களையும் போட்டு போட்டு ஒரு ஒரு பாட்டுகளையும் போட்டு போட்டு எல்லாம் கேட்டுன்னு தான் இருக்கிறோம்.
பாட்டு கேட்டீங்களா?
விடிஞ்சா பொழுது போட்டா போன்ல நான் அவருக்கு அந்த நேரடியா கதைக்கிறது இல்லை, சும்மா அந்த இதுல போட்டு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம். சரியான ஒரு தீர்மானத்தை கொடுக்கணும் இல்லை. எல்லாம் தென்மராட்சி மக்களுக்கு தென் அவர் வந்து இருந்து ஒரு தென்மராட்சி மக்கள் இல்லை, யாழ் மாவட்டத்துக்கே அவர் ஒரு மக்களுக்கு ஒரு உதவி செய்யணும். ஒரு நோயாளி போனா டக்குன்னு பார்த்து அனுப்பக்கூடியதா இருக்கும். ஒரு நோயாளி போனா இப்ப ரெண்டு மூணு மணி தியானம் சென்றாலும் டாக்டர் மாதிரி மெரினும் இல்லை தான் பார்த்துன்னா இருக்கிறோம். அவர் வரட்டுக்கு இவர் வரட்டுக்குன்னு கேட்டு இருக்கிறோம். நாங்களும் என்ன செய்யறது? நாங்களும் எட்டாவது வலது கொட்டாய் விட்டவன் நாங்களும் பார்த்துன்னா இருக்கோம். எப்ப டாக்டர் வருவார், எப்ப போவார், எப்ப எங்களை டிக்கெட் வெட்டி விடுவாங்க. ஒரு சிறைச்சாலைக்குள்ள போய் ஒம்பிட்டா மாதிரி தான் ஆஸ்பத்திரி வாழ்க்கை இப்ப. அவ்வளவுதான். கண்டிப்பா எங்க ஆதரவு மட்டுமல்ல, சனத்தின் ஆதரவு, இந்த மக்களின் ஆதரவே டெய்லி இருக்கும்.
நீங்க கேட்கிற நீங்க கேட்கிற ஆக்களை
அர்ச்சனாவுக்கு கதைக்கிறார்கள் எல்லாருமே இந்த அநேகமா அவருக்கு பக்கமா தான் எல்லாருமே நின்று சார்பா கதைக்கிறாங்க. ஒவ்வொரு ஒரு வீடியோலையும் பாக்குறோம், ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரி. வெளிநாட்டுல இருந்து கதைக்கிறவங்க கூட அவர்கிட்ட சார்பா தானே கதைக்கிறாங்க. ஓ ஆனா கதைக்கணும், அவருக்கு ஒரு தீர்மானத்தை எடுத்து கொடுக்கணும் இல்ல. இப்ப என்னன்னு சொன்னா இப்ப கோர்ட்ஸ் மூலமா போலீஸ் மூலமா அங்க இங்க எல்லாம் போய் என்ன செய்யறது, ஒரு உம் பாரத வரட்டுக்கு முதல்ல அவரை கொண்டு ஹாஸ்பிட்டல்ல இருத்தி முதல்ல நோயாளியை பாக்கட்டுக்கு இப்ப அந்த தீர்மானத்தை நாங்க ஒரு தீர்மானத்துக்கு எடுப்போம்னு சொல்லி ஒரு தரமே அதை முன்னோக்கி வர இல்லை. அதான் பிரச்சனை. யாருமே முன்னோக்கி வந்தாங்களா? வர இல்லை. என்ன காரணத்துக்காக?
எல்லாரும் ஊழல்வாதி.
எல்லாம் ஊழல்வாதி. என்ன இப்ப எல்லாரும் யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஊழல் இவனை போட்டா யாழ்ப்பாணத்துல இருக்கிற ஊழலை பிடிக்க போறான் அளவுல டாக்டர் டாக்டராக அவர் அந்த ஹாஸ்பிட்டலுக்கு விட இல்லை. ஒரு ஒரு இருபத்தஞ்சு நாட்களுக்குள்ள வந்து அவர் எல்லாத்தையும் செஞ்சு அதை முடிச்சுட்டாருன்றதுக்காக அவருக்கு அவங்களுக்கு ஒரு பயம் வந்துட்டு. இன்னும் போட்டா இன்னும் ஊழலை பிடிப்ப அரசியல்ல வந்தா பிடிக்க மாட்டாரா?
பிடிப்பார்
ஆஹ் அந்த ஊழலை கண்டுபிடிக்க மாட்டாரா?
பிடிப்பார்
கண்டிப்பா பிடிப்பாரு. அரசியல்ல வந்தா தான் இன்னும் கூட பிடிப்பாரு.
கூட.
இப்ப ஒரு ஹாஸ்பிட்டல்ல இருந்துகண்டு பிடிச்சவன் மற்றதையும் பிடிப்பான்ன்ற ஒரு நம்பிக்கையில பயத்துல விட இல்லை. இனி அரசியல்ல வந்தாருன்னா கூட அவருக்கு பிடிக்க வேண்டிய கட்டம் வரும். அதான் பிரச்சனை. அர்ச்சனா அவர்கள் அரசியலுக்கு வந்தா அவர் நாட்டுல உள்ளதுல தெரியப்பட்டவர். உண்மையிலே எல்லா மக்களும் சேர்ந்து அரசியலா வந்தா அவர் வந்தா எல்லா மக்களும் சேர்ந்து அவருக்கு உதவி செய்வாங்க. ஆனா அவர் கஷ்டப்பட்டவைய பாப்பாருன்னு எங்களுக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு.
ஓகே, நன்றிம்மா.
அரசியல் பேசணும், நல்ல மனுஷன் அரசியலுக்கு வர்றது நாங்கள் வரவேற்கிறோம். பொது பொது நோக்கம் கொண்டவர் அரசியலுக்கு வர்றது நாங்கள் வரவேற்கிறோம்.
ம் ஹாஸ்பிட்டலில் இருந்த பல ஊழல்களை அவர் வெளிக்காட்டியிருக்கிறார். வெளிக்காட்டின தன்மையால் அவர் இந்த மக்கள் நல்ல வரவேற்கிறார். அப்படி ஒரு அப்படி அவர் ஒரு நல்ல மனிதரை வரவேற்கிறது எங்களுக்கு ஒரு சந்தோஷம். இவர் பொதுவாக தொண்ணூறு வீதம் மக்கள் அவரை ஏற்றுக்கொள்ளுகிறார். ம்.
சாவகச்சேரியை பொறுத்தவரையில் இந்த டாக்டர் அர்ச்சனாக்கா ஃபுல்லாக இந்த இந்த தென்மார்ச்சி மக்கள் ஃபுல்லாக சப்போர்ட்டாக இருக்கணும். அவருக்கு என்ன வேணுமோ அத்தனையும் அவருக்கு செய்து கொடு செய்து கொடுக்கறதுக்கு இங்கே மக்களுடைய அபிப்பிராயம் அவரோட வர்றது நல்லது கெட்டதுன்னு நாங்கள் சொல்ல மாட்டோம். ஆனால் அவர் டாக்டர்ன்ற ரீதியில் தான் நாங்கள் கேட்கிறோம். அவர் எங்களுக்கு இப்போ ஹாஸ்பிட்டலுக்கு உரிய முறையில் தான் அவர் சொன்னவர். நான் எப்படி எப்படி நடந்திருக்குது அப்படி இதில் எல்லாம் எல்லாம் சொல்லும் போது அவர் வந்து ஒரு நல்லவர் என்று தான் நாங்கள் அவருக்கு மக்கள் அவர் ஒரு நல்லவராக எதிர்கொள்கிறார்.
ஓகே, இப்போ அரசியலுக்கு வரப்போறதானே வந்தா ஓட் பண்ணுவீங்களா இந்த மாதிரி?
அரசியலுக்கு வந்தால் போட் பண்ணுவீங்கன்னா நான் எப்படியாவது எப்படியாவது போட் பண்ண தானே வேணும். ஏன்னா அவர் அவ்வளவு நல்ல இது திட்டம் தானே செய்திருக்கிறார். இனி அவர் வந்து ஒரு பொய்யும் கதை கேள்வி ஹாஸ்பிட்டலில் நடந்த முழுக்கிறேன்னு தானே சொல்லியிருக்கிறார். அதால மக்களுக்கு ஃபுல் நம்பிக்கை அவரில் இருக்கு. நம்பிக்கையான இதுகளை தான் செய்வாருன்னு நம்பிக்கை இருக்கு. ஆனால் அதை பிறகு நாங்கள் என்ன நடக்குமென்றதை சொல்லிடலாம். ஆனால் அவர் ஃபுல்லான நம்பிக்கை இருக்கு அவருக்கு.
சரி.